என் செல்ல குழந்தையே, இன்று இந்த விடியல் உன் தாயானவள் பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்ற விடியல். என் குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கின்றது. என் தங்கமே, இந்த பிரார்த்தனை உன் வாழ்க்கையில் நீ பல காலமாக உன் தாயானவள் என் முன்னால் வேண்டி விரும்பி நின்ற ஒரு பிரார்த்தனை. எந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டால் நான் அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்று விடுவேன் என்று நீ சொன்னாயோ, இந்த ஒரு விஷயம் மட்டும் போதும் எனக்கு இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் தேவையில்லை என்று நீ சொன்னாயோ, அந்த ஒரு பிரார்த்தனையானது இன்று உன் வாழ்க்கையில் முழுமையாக உனக்கு நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வது போலத்தான் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது இன்று இந்த விடியல் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு பல அனுபவங்களை உனக்கு கொடுக்கப் போகின்றது. என் பிள்ளையே, கிடைக்கின்ற அனுபவம் என்னவாக இருந்தாலும் சரி, அதை நம்முடைய வாழ்க்கைக்கானது என்று நாம் நினைத்து பெருமையாக அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ எல்லாமும் நமக்கு ஒரு பாடம். மீண்டும் இதுபோல நடக்காமல் இருக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான பாடங்கள். இதை இனியாவது என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி நீ வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவும் தரமானதாகவும் நடக்கும். அம்மாவினுடைய அன்பினால் இந்த விடியலில் என்னை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எந்த நொடியிலும் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட விலகிச் செல்ல நினைத்தது கிடையாது. எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு ஆசைப்பட்டு விலகியதும் கிடையாது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நான் உன்னை விட்டு தள்ளி நிற்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சில கஷ்டங்கள் உனக்கு வரும் பொழுது நான் உன்னை விட்டு விலகி நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்கு காரணம் இதை நீ அனுபவித்தே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அனுபவித்தால் மட்டும்தான் உனக்கு உண்மையில் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றிய ஒரு சரியான புரிதல் உனக்கு கிடைக்கும். இல்லாது போனால் நாம் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடக்கூடாது என்பதில் முழுமையான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஏதாவது ஓரிடத்தில் நாம் நிலை தடுமாறி நிற்கும் பொழுது நாம் எடுக்கின்ற சில முடிவுகள் நமக்கு சாதகமாக இல்லாமல் போய்விட்டதே என்று சொல்லி என் குழந்தை ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. என்ன விஷயங்களாக இருந்தாலும் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை இதையெல்லாம் உனக்கு தந்தே தீர வேண்டும் என்று விதி இருந்தால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? அப்படி இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நின்ற பல விஷயங்கள் உன் கண் முன்னாலேயே உனக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ நன்றாக யோசித்துப் பார். ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் நாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அது வந்த பொழுது கூட நாம் அத்தனை ஆச்சரியத்தை கண்டோம். என்ன இது, எனக்கா இப்படி ஒரு பிரச்சனை, நான் என்ன செய்துவிட்டேன் என்று சொல்லி ஏன் என்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கிறது? நான் உண்டு என் வேலை உண்டு என்று தானே இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தும் என்னை இந்த அளவிற்கு காயப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி என் குழந்தை அதிகமான வேதனைகளை எல்லாம் நீ தூக்கி சுமக்கத்தான் செய்திருக்கிறாய். உன்னை தேடி நான் வருகிறேன் என்றால், உனக்காக என்றும் நான் உறுதியாக உன் முன்னால் நிற்கிறேன் என்றால், நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக உன் முன்னால் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் ஆசைப்பட்டு எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அடைவதற்கு முயற்சிகளை செய்தும் அவையெல்லாம் நமக்கு கிடைக்காமல் போனது. ஆனால் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் உன் கண் முன்னால் நிற்கிறது. உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் உனக்கு தெளியப்படுத்த வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரெல்லாம் உன்னை என்னவாக மாற்றினார்களோ இவர்களுக்கு மத்தியில் உனக்கு ஓர் அதிசயம் நடக்கும். இன்று இந்த புதன்கிழமையினுடைய விடியலானது அஷ்டமியினுடைய விடியலும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் நம்முடைய மனதை மாற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் உன்னால் முடிகின்ற விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு தவறையும் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதை குறைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும் பொழுது கடைசியில் ஒரே அடியாக அது குறைந்துவிடும். இப்படி செய்யும் பொழுது மட்டும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னை விட்டு காணாமல் போய்விடும். நீ குற்ற உணர்ச்சிகள் இல்லாமல் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பாய். அதை செய்தோமே, இதை செய்தோமே, நம்மை நம்பியவர்களுக்கு நாம் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தோமே என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்காமல், என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் நீ நினைத்தால் அது நடக்கும். நீ நினைத்தால் உன்னால் மாற முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ சந்தோஷமாக உன்னுடைய மனநிலையை மாற்றிவிடு. நிச்சயமாக உனக்கு என்றென்றும் பேரதிசயங்கள் நடக்கும். எல்லா நிலையிலும் உனக்கு அற்புதங்கள் நடக்கும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான உண்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கையை நோக்கிய நம்முடைய பயணத்தில் நாம் சிறப்பாக பயணித்து கொண்டிருந்தாலுமே ஒரு சில இடங்கள் வரும் பொழுது, காற்று அதிகமாக வீசும் பொழுது நிச்சயமாக இந்த உலகமே வாழ்க்கையில் பல அற்புதங்களை காண்பித்து கொடுத்தும் அதை பெறாமல் போனதற்கான ஒரு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்காமல் சென்றதை நீ உணர்வாய். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது அத்தனை அற்புதத்தை காட்டும் பொழுது கூட கண் திறந்து நீ பார்க்கவில்லையா? அத்தனை அதிசயங்களையும் காட்டும் பொழுது கூட இது என்னவென்று நீ எதிர்நோக்கவில்லையா என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். என் குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கை என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தி இருக்கிறேன். இப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். அப்படி வாழ்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும். சரியான நேரம், சரியான வாய்ப்புகள் சரியானபடியான மாற்றங்கள் என்று எல்லாமுமே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது. நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் உனக்கு ஈடேற வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டும். எதற்கும் முன் வைத்த காலை பின் வைத்து விடாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு நல்லபடியாகவே நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளுக்கு உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ எவ்வளவு தவறுகளை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் செய்திருக்கலாம். எவ்வளவோ கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் ஒருபோதும் அதை நீ ஒத்துக்கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. மற்றவர்கள் முன்னிலையில் நீ ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நீ செய்தது தவறு என்று. அந்த மனசாட்சி அதனை ஒத்துக்கொண்டால் போதும். என் குழந்தையை, இதுபோன்று வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகளை பார்த்துவிட்ட என் குழந்தை தவறு என்று வரும் பொழுது அதை மட்டும் நீ மறக்க நினைத்து விடாதே. என் குழந்தையை, இந்த மனிதர்களிடத்தில் நீ மறைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் தெய்வத்திடம் ஒருபோதும் நீ மறைத்து விடாதே. தெய்வத்திடம் இல்லை என்று சொன்னால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும், வாழ்க்கையும் உன் கைகளில் அற்புதமாக கிடைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு வெற்றியை கொடுக்கின்ற நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் உறுதியாக தெளிவாக நல்ல மனநிலையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எண்ணியது போல இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை நீயும் கண்கூடாகத்தானே காணப்போகின்றாய். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும்.
இந்த நொடி முதல் உனக்கு கிடைத்தது ஒவ்வொன்றும் பேரதிர்ஷ்டத்தினுடைய உச்சங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு வாழ்க்கையில் அடிக்கும் தெரியுமா? யார் ஒருவர் தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு அதை பெரிதுபடுத்தாமல் சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தெய்வத்தின் வார்த்தைகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது உண்மை. நீ நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே மறந்து போகும். என்ன செய்ய முடியும்? ஒரு சில நாட்கள் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எண்ணி எண்ணி உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்யும். அதனால் இனியாவது நடக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி பெருமைப்பட்டு கொண்டே இரு. எந்த நிலையிலும் நமக்கான சந்தோஷம் நம் கைகளில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என் பிள்ளையே, வெற்றி உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறது. அந்த வெற்றியை பெறுகின்ற தூரத்தில் நின்றுவிட்டு இனி எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. சரியான சந்தர்ப்பத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்து விட்ட பிறகும் நான் விட்டுவிட்டு தான் வேடிக்கை பார்ப்பேன் என்று சொன்னால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதனை புரிந்து கொள். அதன் பிறகு நீ எத்தனை பெரிய உதவிக்கு வந்து நின்றாலும் தெய்வம் உன்னை ஒருபோதும் திரும்பி பார்க்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நிலையிலும் நாம் அடைய வேண்டிய உண்மைகளை நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் நோக்கி பயணிக்கச் செய்ய வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நம்மால் முடியும், நம்மால் மட்டுமே முடியும். உன்னால் முடியாத காரியத்தை வேறு யாராலும் செய்ய முடியாது என்று நீ நினைத்துப்பார். நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியதை எல்லாம் கண் முன்னால் கொண்டு வந்து நான் நிறுத்தி விடுவேன். என் பிள்ளையினுடைய நம்பிக்கை மட்டுமே என்னை உன் அருகில் நிறுத்த வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.